அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். Anbu Ondre Anathai சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டு கடைக்குட்டி ராஜா பாட்டு பாட போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அறிவாக பாடுறாங்கன்னு. அவங்க டெய்லி ப்ளே ஸ்கூல் போகிறாங்க. அவர் பாடுறத பார்ப்போம்.
ஜுவி, அம்மா இங்கே வா வா பாட்டு பாடுங்க. என்னை பாருங்களேன், என்னை பாருங்க. அம்மா இங்கே வா வா பாட்டு பாடுங்க. ஏய் தூர ஓட்டு, வெரி குட். அப்புறம் அம்மா உன்னை போன்ற நல்லோர் உலகில் இல்லை, என்னால் உனக்கு ஏ சொல்லுங்க. ஏதும் இங்கே ஐயமின்றி சொல்லுங்க. சரி, ஒற்றுமை என்றும் ஓதும் செயலே நலமா. எந்த உட்கார்ந்து சொல்லுங்க. அவ்வை சொன்ன மொழியாம். அஃதே எனக்கு வலியாம். தம்பி கிளாப் பண்ணுங்க எல்லாரும். நீ கிளாப் பண்ணிக்க சன் ஜுவி, நீ கிளாப் பண்ணிக்கங்க. வெரி குட், அழகா சொன்னீங்க டீச்செல்லாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.